வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன், ஒரு A.P ன் 16வது மற்றும் 26வது உறுப்புகள் முறையே 65 மற்றும் 105 எனில் முதல் 36 உறுப்புகளின் கூடுதல் காண்க. ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய 16வது உறுப்பு மற்றும் 26வது உறுப்பு முறையே 65 மற்றும் 105. அதாவது T16 TNக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா A plus n minus 1 into D. அப்போ n minus 1, இங்கே n என்னது TN 16. அப்போ n வந்து இங்கே 16ன்னு சொல்லி சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 16 minus 1 is equal to நமக்கு என்ன கிடைக்கும்? 15 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 15 D அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதுதான் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 65 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து T26 என்ன கொடுத்துருக்காங்க? A plus 25 D is equal to 105 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை நம்ம சால்வ் பண்ணோம்னு வைங்களேன், மைனஸு மைனஸு மைனஸு, அப்போ ஏவும் ஏவும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் 15 டி மைனஸ் 25 டி என்ன வரும்? மைனஸ் 10 டி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கே என்ன இருக்கு? 65, 105ல 65 போச்சு அப்படின்னா மைனஸ் 105ல ப்ளஸ் 65 போச்சு அப்படின்னா மைனஸ் 40 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிரும், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போ d is equal to 4 அப்படின்னு சொல்லி கிடைச்சிச்சு. இப்போ d அப்படிங்கிற இந்த d is equal to 4 இருக்குல்ல, இதை நம்ம இந்த ஃபார்முலால ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா, இந்த சமன்பாடு 1ல சப்ஸ்டிட் பண்ணோம்னு வைங்களேன், நமக்கு என்ன கிடைக்கும்? A plus 15 D is equal to 65. ஓகேங்களா? அப்போ d is equal to 4, d வந்து 4ன்னு சொல்லி சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 15 into 4 is equal to 65. இங்கே a. அப்போ a plus ஒரு வாஞ்சு அஞ்சு, ரெண்டு வாஞ்சு 30, மூணு வாஞ்சு 40, நாலு வாஞ்சு 60, 60 is equal to 65. அப்போ ப்ளஸ் 60 ஈக்குவல் டு அந்த பக்கம் போகும்போது மைனஸ் 60 மாறும். அப்போ a is equal to 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட a இருக்கு, d இருக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? முதல் 36 உறுப்புகளின் கூடுதல் கேட்டிருக்காங்க. கூடுதல் கேட்டிருக்காங்க. அதாவது எஸ்என், இதுல ஒரு ரெண்டு ஃபார்முலா இருக்கு கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு. கூட்டுத்தொடர் வரிசையை பொறுத்த மட்டும் ஒரு ரெண்டு ஃபார்முலா இருக்கு, பெருக்குத்தொடர் வரிசையை பொறுத்த மட்டும் ஒரு நாலு ஃபார்முலா இருக்கு. நமக்கு இந்த ரெண்டு ஃபார்முலா என்னென்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். N by 2 into A plus L. N தெரிஞ்சு ஏவும் எல்லும் ஃபர்ஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் தெரிஞ்சு அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் நம்மகிட்ட லாஸ்ட் நம்பர் நம்மளுக்கு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இன்னொரு ஃபார்முலா இருக்கு. Sn is equal to n by 2 into 2a plus n minus 1 into d. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா நம்ம இந்த டியையும் ஏவையும் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். எத்தனை நம்பருக்கான